சூப்பர் ஸ்டார் ரஜினியை பொறுத்தவரை நடிகர் திலகம் சிவாஜியின் மூத்த மகன் என்கிற ஸ்தானத்திலேயே அவரது அன்புக்கு பாத்திரமாக விளங்கினார். நடிகர் திலகம் சிவாஜி இறந்தபோது அவரது இளைய மகன் பிரபு அருகில் இருக்க இயலவில்லை. ஒரு படத்தின் படப்பிடிப்புக்காக சுவிட்சர்லாந்து சென்றிருந்தார். தந்தை மறைந்த செய்தியை அறியாமலேயே விமானத்தில் சென்னை திரும்பிக் கொண்டிருந்தார். அன்றைய தினம் இரவு நடிகர் திலகம் இறந்த தகவல் அறிந்து அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு விரைந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி, என் நடிப்புலக ஆசான் மறைந்து விட்டார், அதை என்னால் நம்ப முடியவில்லை என்று கண்ணீர் சிந்தினார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள அதிகாலையிலேயே அன்னை இல்லம் சென்றார். அப்பாவுக்காக வாய்க்கரிசி போட்டு பால் ஊற்றும் போது கதறி அழுத பிரபு உடனிருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி, கமல் ஆகியோரிடமும் சிவாஜிக்கு வாய்க்கரிசி போட்டு பால் ஊற்ற வேண்டும் என்று கண்ணீரோடு கேட்டுக்கொண்டார். சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர் நேசித்த உயர்ந்த மனிதனின் கடைசி ஆசையை நிறைவேற்றினார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இறந்த பின் அதன் பின் வந்த நாட்களில் அந்த பெரிய குடும்பம் தவித்தது. அண்ணன் ஒரு கோயிலாக வாழ்ந்த அந்த அன்னை இல்லம் விற்பனைக்கு என்கிற ஒரு செய்திகள் கூட அப்போது ஒரு பத்திரிகையில் வெளியானது. அந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகையை தீயிட்டு கொளுத்தினார்கள் சிவாஜி ரசிகர்கள். பொதுமக்களுக்கு இந்த செய்தியை நம்பவே சிரமமாக இருந்தது. ஊரும் உறவும் இது நிஜமா நிஜமா என்று கலங்கியது. தேனும் பாலும் என்றும் ஆறாக ஓடிய வசந்த மாளிகையில் இமயமாக வாழ்ந்தாரே சிவாஜி கணேசன், அவரது கௌரவம் பாதிக்கப்படும் அளவு இளைய தலைமுறை விட்டுவிடலாமா? கை கொடுத்த தெய்வமாகி நான் வாழ வைப்பேன் என்று யாராவது வரமாட்டார்களா? அன்புள்ள அப்பா என்று கொஞ்சி மகிழ்ந்து குதூகலித்த அந்த இருவர் உள்ளத்தில் இது ஒலிக்காதா என்கிற பேச்சுக்கள் எல்லாம் வேகமாக பரவ ஆரம்பித்தன. போக் ரோட்டில் பரவ ஆரம்பித்த இந்த தகவல் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் காதுக்கும் சென்று சேர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவை உண்மையா பொய்யா என நிரூபிக்க அப்போது போதிய ஆதாரங்கள் கிடையாது. அதை விசாரிக்கவும் சூப்பர் ஸ்டார் ரஜினி விரும்பவில்லை. அடுத்த நிமிடம் கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. உடனே சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கும் படத்தில் நடிக்கும் தனது முடிவை அறிவித்தார். அதுதான் சந்திரமுகி. ஆண்டவன் கட்டளைப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினி தனது ஆசான் சிவாஜிக்கு வழங்கிய குருதட்சணை தான் சந்திரமுகி. ஒரு அதிர்ஷ்ட ஞாயிறன்று நடிகர் திலகத்தின் குடும்பமே ஒன்றாக கூடி பசியாறும் மதிய வேளையில் சூப்பர் ஸ்டார் ரஜினியிடமிருந்து அந்த போன் கால் வந்தது. நம்ம பேனர்ல ஒரு படம் பண்ணுவோமா என ரஜினி கேட்க, சந்தோஷமா பண்ணலாம் சார் என்றார் நடிகர் திலகத்தின் மூத்த மகன் ராம்குமார். சூப்பர் ஸ்டார் ரஜினி தனது புதையல் போன்ற அவரது கால்ஷீட்டை பிரபுவுக்கு அளித்ததன் மூலம் மீண்டும் நானே ராஜா என்று சொல்லாமல் சொன்னார். அந்த சமயத்தில், அதாவது பாபா படத்திற்கு பிறகு மீண்டும் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு எதிராக ஜல்லிக்கட்டு விளையாட காத்திருந்த ஒரு கூட்டம் சிவாஜி பிலிம்ஸ் தயாரிக்கும் படத்தில் ரஜினி நடிக்கிறார் என்றதும் விஸ்வரூபம் காட்ட முடியாமல் தெரித்து ஓடியது.
லவ் பேர்ட்ஸ் உள்ளிட்ட சில படங்கள் சரியாக போகவில்லை என்பதால் கிட்டத்தட்ட கோடம்பாக்கமே பி வாசுவை மறந்துவிட்டது. ஆனாலும் அது பற்றி கவலைப்படாமல் பெங்களூருக்கு தனது இருப்பிடத்தை மாற்றிய வாசு கன்னடத்தில் விஷ்ணுவர்தன் சௌந்தர்யா நடிப்பில் ஆப்தமித்ரா படத்தை உருவாக்கி சூப்பர் ஹிட் ஆக்கினார். அப்படி ஒரு சமயத்தில் விமானத்தில் போகும்போது பி வாசுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினியும் தற்செயலாக சந்தித்தனர். ஆப்தமித்ரா படம் பற்றி பேசினார்கள். பெங்களூர் சென்று இறங்கியதும் ஆப்தமித்ரா படத்தை ரகசியமாக பார்க்க கிளம்பினார் சூப்பர் ஸ்டார் ரஜினி. படத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது. எப்படியும் வெள்ளி விழா கொண்டாடும் என்று அப்போதே சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு தோன்றியது. இந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிந்த சில நாட்களில்தான் சிவாஜியின் அன்னை இல்லம் விற்பனைக்கு என்கிற தகவல் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் காதுகளுக்கும் வந்ததும், அதைத் தொடர்ந்து சிவாஜி பிலிம்ஸில் நடிப்பதாக அவர் வாக்கு கொடுத்ததும், அதைத் தொடர்ந்து சந்திரமுகி அறிவிக்கப்பட்டதும் என அடுத்தடுத்து பரபரப்பான நிகழ்ச்சிகள் நடந்தேறின. சிம்ரனை நாயகியாக தேர்வு செய்தார் பி வாசு. அப்போது திருமணமாகி இருந்த சிம்ரனின் வயிற்றில் வளரும் சிசு இருந்தது. கிளைமேக்ஸில் மிக வேகமாக நடனம் ஒன்று ஆட வேண்டி இருக்கும் என்பதால் தன்னால் முடியாது என சாரி சொல்லி ஒதுங்கிக் கொண்டார் சிம்ரன். அதையடுத்து வாசுவின் மனக்கண்ணில் வந்து நின்றவர் ஜோதிகாதான். ஜோதிகாவை சந்திரமுகி என்றதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு முதலில் ஷாக்கிங்காகத்தான் இருந்தது. சௌந்தர்யா பண்ணின அந்த கதாபாத்திரத்தை ஜோதிகாவால் பண்ண முடியுமா? ஜோதிகா இதுவரை சீரியஸா நடித்தது கிடையாதே, எப்படி சரியா வரும்? நல்லா யோசிச்சிங்களா? காரணம், ஜோதிகா கேரக்டரை நம்பிதான் இந்த கதையே அமைந்திருக்கிறது என்று சில சந்தேகங்களை எழுப்பினார் சூப்பர் ஸ்டார். ஆனாலும் நொடிக்கு நூறு பாவம் காட்டி கதை சொல்லும் ஜோதிகாவின் கண்களை முழுதாக நம்பினார் பி வாசு. வழக்கம் போல ஏவிஎம் பிள்ளையார் கோவிலில் அல்லாமல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லத்தில் எளிமையாக பூஜை போட்டார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினியும் ஜோதிகாவும் சந்திரமுகி குறித்து உரையாடும் காட்சியை படமாக்கினார் பி வாசு. அதுவரையில் கங்காவாக இருந்த ஜோதிகா அடுத்த நொடி சந்திரமுகியாக மாற வேண்டிய காட்சி. சில வினாடிகளில் சந்திரமுகியாக மாறிய ஜோதிகா விழிகளை உருட்டி வசனம் பேசியதை பார்த்து சூப்பர் ஸ்டார் ரஜினியே பிரமித்து விட்டார். உடனே இயக்குனர் வாசுவிடம் நிச்சயம் இந்த படம் சில்வர் ஜூப்ளி தாண்டும் என்று அப்போதே ஆருடம் சொன்னார் சூப்பர் ஸ்டார் ரஜினி. ஆனால் சூப்பர் ஸ்டாரின் கணிப்பை எல்லாம் மீறி இந்த படம் எட்நூத்தி நான்கு நாட்கள் வெற்றிகரமாக ஓடி மிகப்பெரிய சாதனையை படைத்தது. இந்த படத்தின் வெள்ளி விழா நடிகர் திலகத்தின் பிறந்த நாளன்று கோலாகலமாக நடைபெற்றது. நடிகர் திலகம் சிவாஜி குடும்பத்திற்காக இந்த படத்தை முடிவு செய்து அறிவித்த சூப்பர் ஸ்டார் அதன் வெற்றியை சரியாக நடிகர் திலகத்தின் பிறந்த நாளன்றே கொண்டாடி தனது கடமையை நிறைவேற்றி திருப்தி கண்டார். ஆனால் அன்று ரஜினி காப்பாற்றி கொடுத்த அன்னை இல்லம் இன்று அவரது பேரன்களின் செயலால் ஜப்திக்கு வந்துள்ளது. இன்று அதை யார் காப்பாற்றப் போகிறார்களோ தெரியவில்லை.